அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இது வந்து 22/9/2024, அதாவது நாளைக்கு, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை. தொடர்ந்து நான் சேனலில் சொல்லிட்டு இருக்கிற சில விஷயங்கள் வந்து ரொம்ப மூலக்கடவுள்கள் சொல்கிறது வந்து உங்களுக்கு சிவன், விஷ்ணு, பிள்ளையார், அந்த மாதிரி கண்ணன், அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி மூலக்கடவுள்களினுடைய சக்தியை ஒரு 2 பேர் சேர்த்த மாதிரி நம்மளுக்கு அந்த பிரபஞ்சத்துலேயே அவங்களுக்கு வந்து சில பேர் சில சமயம் வந்து அந்த முருகரும் பெருமாளும் இணைகிற மாதிரி அதை அவங்களே கொண்டு வர விஷயந்தான். இதை நம்மளா பேசிகிட்டு இருக்கிறதுல யூடியூப்பில் கூட நிறைய பேர் எத்தனை பேர் ஆனாலும் ஆன்மீக விஷயம் போட்டாலும் அத்தனை பேர் மூளையில் வந்து அதை நீங்கள் பேசணும்னு பேச வைக்கிறதே வந்து அந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த மூலக்கடவுள்கள் தான். அந்த மாதிரி தான் ஒரு லாஸ்ட்டு கொஞ்ச நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த முருகரும் பெருமாளும் இணைஞ்ச மாதிரி ஒரு விஷயம்னா, ஒரு நாள் இப்போ புரட்டாசி மாதத்தில் அந்த மாதிரி முருகரும் இருக்கும். புரட்டாசி மாதம்னாவே ஃபுல்லாக இப்போ கண்ணன் பெருமாள்னு அர்த்தம். அதில் வர சஷ்டி வந்து உங்களுக்கு முருகரும் இதுவும் இணையிற மாதிரி அந்த மாதிரி நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த உங்களுக்கு இந்த கொஞ்சம் ஒரு 1.5 மாதமாகவே என்ன ஆகுதுன்னா, சிவனும் விஷ்ணுவும் ஜாயின் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் வருது. அப்போ போன முறைலாம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ஆரஞ்சு பச்சை, பச்சைன்னா முருகர், இதுன்னா வந்து ஆரஞ்சுன்னா பெருமாள், எல்லாமே அந்த கண்ணன் சீரீஸ் எல்லாமே அப்படி. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க, இல்லைன்னா நீங்களாவே வாண்டடாகவே அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இருந்தால் போட்டுக்குங்க. ஒரு ப்ளவுஸ் ஒரு ப்ளூ கலரில் போட்டுக்கிறது, ஒரு சாரீ ஆரஞ்சு கலரில் கட்டிக்கிறது, இல்லைன்னா வந்து ஆரஞ்சு இந்த மாதிரி ப்ளூ இருக்கிற மாதிரி ஒரு ஷர்ட்டை ஒரு ஜென்ஸ் போட்டுக்கிறது. அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை இல்லைன்னா நினைக்கலாம். இதுலேயே வந்து இந்த புரட்டாசி மாதத்துலேயே வந்து உங்களுக்கு ஏதாவது சிவன் சம்மந்தப்பட்ட நாளும், புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே பெருமாளுடைய நாட்கள் மாதிரி, அதில் உங்களுக்கு சிவனோடது வருதா அதுவாக இப்போ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து கிருத்திகை வருது. கிருத்திகை அதே சமயத்தில் புரட்டாசி மாதம், அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமைன்னா சிவன் பெருமான், சூரியனுன்னா சிவன். அப்போது நாளைக்கு சிவனும் இருக்கிறாரு, முருகரும் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதன்றதுனால பெருமாளும் இருக்கிறாங்க. திங்கக்கிழமை என்ன விஷயம்னா, திங்களுனாவே நம்மளுக்கு சிவன். அதே சமயத்தில் இது புரட்டாசி மாதம், 23ஆம் தேதி புரட்டாசி மாதம். அதனால் அதில் பெருமாள் டிஃபால்ட்டாகவே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத திங்கக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வந்து கண்ணன் பிறந்தது. ரோகிணியும் இருக்குது, அதாவது ரோகிணி நட்சத்திரம். இது ரோகிணின்றது கண்ணனுக்கு சம்மந்தப்பட்டது திங்கக்கிழமை. திங்கக்கிழமைன்றது சிவனுக்கு சம்மந்தப்பட்டது. ஆனால் அன்றைக்கி தேய்பிறை சஷ்டி இருக்குது, முருகரும் ஜாயின் ஆகுறாங்க. அப்போ நீங்கள் என்ன ஒன்றுமே பண்ண வேணாம், அந்த 3 பேருமே உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற இவங்களை வந்து படம் வேறு வேறு தூரத்தில் இருந்ததுன்னா ஒன்றா வச்சு என்ன காம்பினேஷன் இப்போ நான் சொன்னேனோ அதைப்படி ஒன்றா முடிஞ்சால் படங்கு தூர தூரம் இருந்தனா வைக்கலாம். சில பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெருசாக மேலே மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் விட்டுடலாம். வாயில் மந்திரம் சொல்கிறது வந்து 18 முறை 18 முறை 18 முறை சொல்லிடலாம். இல்லைன்னா 11 டைம் 11 டைம் 11 டைம் வந்து சொல்லிடலாம். இப்போ நாளைக்கு வந்து முருகர் கிருத்திகை இருக்குது. அதனால் அதை முருகர்தையும் சொல்லிவிட்டு நாளைக்கு பெருமாள் இருக்கிறதுனால பெருமாளினுடைய கண்ணனாகவோ அல்லது பெருமாளாகவோ அந்த மாதிரி ஸ்ரீரங்கநாதராகவோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிடலாம். திங்கக்கிழமை வந்து நாளைக்கும் சிவனையும் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நான் சூரியன் சிவன் சொல்கிறேன். அது நாளைக்கும் உங்களுக்கு வந்து முருகர், சிவன், பெருமாள் இது மூணுத்தையுமே நீங்கள் 11 டைம்ஸ் 11 டைம்ஸ் சொல்லிவிட்டு அந்த மைண்டில் மட்டும் அன்றைக்கி நாள் முழுக்கவே நீங்கள் செய்கிற வேலைங்களுக்கு நடுவில் அந்த 3 கடவுள்களையும் ஒன்றா சேர்த்து எடுத்துன்னு வந்து நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு கற்பனை பண்ணுங்கள். அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் அவங்க 3 பேரையும் கற்பனையாக கண்மூடிக்கு அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொண்டு வந்து முதல்ல போற்றி போற்றின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே கூட சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை 11 டைம்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ, ஏன்னா இது வந்து ரொம்ப உலக அளவில் பயங்கர சக்தி வாய்ந்த கடவுள்கள். அதனால் வேண்டி இவங்களை வணங்குற முறைப்படி கண்டி நமக்கு தெரிஞ்சு மட்டும் இந்த சேர்த்து வணங்குற விஷயங்கள் இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கும்போது கர்மாக்கள் வந்து வேகமாக குறையும். கர்மாக்கள் வேகமாக குறைஞ்சதுன்னா எப்படி குறையும்னா உங்களை செய்ய வைக்கும். தான தர்மமோ இல்லை ஏதோ யாருக்காவது ஒரு உதவியை அவங்களே செய்ய வச்சுருவாங்க. அது எப்படின்னா நம்ம கூடவே வணங்கி கொண்டிருக்க சித்தர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க மூலமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அதனால் இது மூலக்கடவுள்களையும் விட்டுறக்கூடாது. நம்ம தொடர்ந்து சித்தர்களையே வணங்கினா தான் நம்மளுக்கு கர்மா கழியும்னு அதை வச்சுட்டு மூலக்கடவுள்கள் வணங்கினாதான் மெயின் டார்கெட் வந்து நல்லா நல்லா சக்ஸஸ் ஆகும். சித்தர்கள் மூலமாக நம்மளுக்கு கர்மா குறையும். ஆனால் உங்களுக்கு ஒரு ஒரு உன்னதமான ஒரு நிலை வந்து ஒரு எல்லாத்தையுமே வந்து தர்மத்தோடவும் நல்ல பெயரோடவும் அந்த கோலை சாதிக்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து உங்கள் பக்கம் இருக்கின்ற நியாய தர்மங்களை பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு நியாயமாக இருந்திருக்கிறீங்கன்ற பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் மெயின் கோல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அது கரெக்டாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பர்ஃபெக்டாக வந்து சேரணும்னா இந்த மூலக்கடவுள்கள், இந்த கண்ணனாக இருக்கட்டும், இந்த பெருமாளாக இருக்கட்டும், முருகர், சிவன், இந்த மாதிரி இவங்களை வந்து நடுவில் நடுவில் அந்தந்த நாள் வருது இல்லைங்களா? கிருத்திகை வருது, உங்களுக்கு பிரதோஷம் வருது, அந்த மாதிரி சமயத்தில் அதை நம்ம ஒன்றும் பண்ண வேணாம். அந்த எல்லா கடவுள்களையும் சேர்த்து அசம்பிள் பண்ணி, சில சமயம் தான் அந்த மாதிரி 2-3 கடவுள் ஒன்றா சேர்ந்த மாதிரி வரும். அந்த 3 பேரையும் சேர்த்து நெத்தி பொட்டில் வச்சு நெத்தி பொட்டுக்குள்ளே நினச்சி கண்ணை மூடிக்கிட்டே 2 புருவ மத்தியில் அவங்கள 3 பேர் உருவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சுக்கிட்டு 11 டைம்ஸ் அவங்கள போற்றி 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 சொல்லிட்டு அப்படியே 11 டைம்ஸ் உங்கள் வேண்டுதல் சொல்லிட வேண்டியது தான். அது நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க, எதனா பண்ணிகிட்ருங்க, எதனா பண்ணிகிட்ருங்க, அதெல்லாம் கான்சன்ட்ரேட் கிடையாது. இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு எதுவுமே குளிச்சுட்டு இருக்கோமா இதுவா எதுவுமே கணக்கு கிடையாது உங்களுக்கு. ஈவன் பீரியட்ஸ் இருந்தால் கூட பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த மந்திரங்கள் எதுவும் சொல்ல வேணாம். அந்த எல்லாத்தையும் சேர்த்து அசம்பிள் பண்ணி மைண்டுக்குள்ளே நினச்சா போதும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான முறையில் பிரபஞ்ச மெத்தடில் பிரபஞ்ச இதில் சொல்கிறேன். இப்போ நான் அது வந்து எப்பவுமே லாஸ்ட்டில் தான் சொல்வேன் என்ன பண்ணணுன்ற விஷயத்த. நாலு நாளைக்கு இந்த மாதிரி டேட் போட்டிருந்தேன்னா அதை வந்து கடைசியில் தான் சொல்வேன். அப்படி சொல்லலை, ஃபஸ்ட்டே அதை சொல்லிவிட்டு நான் ஏன் தம்ப்நெயிலில் வந்து அந்த இவர் வந்து கண்ணன் வந்து லட்டு சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ ஊரெல்லாம் அந்த லட்டு கதை இருக்குது. நானும் லட்டு வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். லட்டும் பண்ண போகிறேன். இப்போ நான் போயிட்டு காலையிலே செஞ்சுருக்கணும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி தொடர்ந்து கேளக்கிய சித்தரை வந்து நான் கும்பிட்டதுலேருந்து அந்த 7 நாள் கும்பிட்டதுலேருந்து நைட்டில் தூக்கமே வர மாட்டேங்குது. 1 ஹவர் தான் தூக்கம் வருது. பகலில் தூக்கம் ட்ரை பண்ணாலும் வரல. அதனால் ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருக்கிறதுனால அந்த லட்டு போயிட்டு நிதானமாக தான் ஈவினிங்காக, ஏன்னா சங்கடஹர சதுர்த்தினாவே ஈவினிங் பிள்ளையாருக்குள்ளே லட்டும் இருக்குது, அதாவது பிள்ளையாருக்குள்ளே பெருமாளும் இருக்குது. அதனால் இந்த லட்டு கான்செப்ட்லாம் சொல்லிவிட்டு அன்றைக்கி மறுநாள் தான் இந்த லட்டு பிரச்சனை வந்ததுன்னு சொல்கிறது. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்ட விஷயங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது நான் எப்பவுமே வீடியோக்கள் மூலமாகவும் சினிமா மூலமாகவும் எனக்கு எதனா ஒன்று பிரபஞ்சம் இது காட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் அந்த இது வந்து ஒரு நிறைய எபிசோடு இருக்குது உங்களுக்கு. இந்த விஜய் டிவியில் வந்த அந்த டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டாங்கல்ல தமிழில் உங்களுக்கு, அந்த மகாபாரதத்தில் ஒரு இது மட்டும் காட்டுது, ஒரு எபிசோட் காட்டுது எனக்கு. சும்மா என்ன அறியாமல் கிளிக் பண்ணுறேன். நேற்று தான் நம்ம இது வந்து கண்ணன் இதெல்லாம் பெருமாள்னு பேசிக்கிறோமே, புரட்டாசி சனியாச்சே, சரி இந்த முகம் பார்த்த உடனே கிளிக் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அத்தனை எத்தனையோ எபிசோடு, அது ஆயிரக்கணக்கான எபிசோடு இருக்கும். அதில் பர்டிகுலராக அந்த வீடியோவுக்குள்ளே லட்டு சம்மந்தமாக இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது, இந்த பருவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எபிசோடு இது. அதாவது என்னதுன்னா, கடைசியாக சமாதானம் பேசுறதுக்கு போவார் இவர் கிருஷ்ணர் வந்து, நீங்கள் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டால் கூட பரவாயில்ல, இல்லைன்னா அந்த போரை நிறுத்திடலான்வார். ரெண்டாவது வந்து என்ன மாதிரி தண்டனைலாம் கேட்கும்போது இவர் வந்து நீங்கள் பாஞ்சாலி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுனா கூட போதும்னும் போது அதுங்களா ஒத்துக்கும், அதுக்கு பயங்கரமாக அது எப்படி நீ கேட்கலான்ற மாதிரி பண்ணுங்க. ரெண்டாவது சகுனி மாதிரி சொல்வார், நீங்கள் அந்த இதில் வந்து நாங்கள் அந்த ஒரு கேம் ஒன்று விளையாடினாங்களே, அந்த கேம் வந்து அந்த கேமில் வந்து அஞ்ஞானவாசம்னு ஒன்று பண்ணி அதில் வந்து லாஸ்ட்டில் அந்த ஒன் இயர் முடியறதுக்கு முன்னாடி அர்ஜுனனை வந்து எங்கள் ஆள் பார்த்துட்டாங்க, அதனால் அது இது அதில் இதாகிட்ட மாதிரி நீ அந்த விஷயத்தில் வந்து தோற்று போயிட்ட மாதிரி அப்படின்ற மாதிரி அந்த கரெக்டாக 1 இயர் நீங்கள் ஃபுல்லாக யாருமே எங்கள் கண்ணில் படாத மாதிரி இருந்திருக்கணும் அப்படின்றத சகுனி சொல்வார். அப்போது இவர் கண்ணன் சொல்வார், அதுவே அந்த விளையாட்டே ஒரு தர்மமான விளையாட்டு கிடையாது. அந்த விளையாட்டே அந்த விளையாட்டு விளையாடி அதில் வந்து நீ அவங்களெல்லாம் ஜெயிச்சு போதாத குறைக்கு அவளுக்கு வந்து புடவையை பிடிச்சி இழுத்து அதில் வந்து நீங்கள் வச்ச கொள்கை அந்த அஞ்ஞான வாசன்றது. அந்த அப்படி பார்த்தா அந்த விளையாட்டே அதர்ம விளையாட்டு. அந்த விளையாட்டு விளையாடுறதே ஒரு சட்டப்படி முறைப்படி அது வந்து சட்டப்படி ஏற்புடையாதான ஒரு செயலே கிடையாது. அதுக்காக நீ வச்ச ஒரு இதுதான் அந்த அஞ்ஞான வாசம். அப்போ அதுவும் செல்லாது அப்படின்ற மாதிரி இவர் கிருஷ்ணர் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து அப்படி பார்த்தா அப்போ அந்த சமயத்தில் எல்லாமே இவங்க துரோணாச்சாரியர் ஒரு பீஷ்மர்லாம் கூட தானே அந்த சபையில் இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் கூட அது ஏற்றுக்கின மாதிரி தானே அந்த கேமை அப்படின்ற மாதிரி இவர் சகுனி சொல்லும்போது அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார், அவங்கெல்லாம் கூட தப்பு பண்ண மாதிரி தான், அவங்களுக்கெல்லாம் கூட தான் தண்டனை தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஒரு கான்வர்சேஷன் முடிஞ்சு அதுங்க ஒத்து வராதுங்க. அதெல்லாம் முடிச்சுக்கலாம், போகிற முடிச்சுக்கலாம் வேணான்னு சொன்னாலும் அதுங்க எதுங்களும் ஒத்து வராதுங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, விதுரர் வந்து அவங்க மாளிகைக்கு கூட்டின்னு போவார். தனித்தனி பில்டிங் இருக்கும் அவங்களது, பெருசு பெருசு பெருசாக மாளிகை. அதில் விதுரர் வந்து அவங்க மாளிகைக்கு கூட்டின்னு போவார். இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பருவம் அது எனக்கு. ஆனால் எனக்கு ஞாபகமே இல்லை, அவர் அவங்க வீட்டில் போயிட்டு அந்த சாப்பாட்டை லட்டா மாற்றுவாருன்ற விஷயமே எனக்கு ஞாபகம் கூட இல்லை. அந்த எபிசோடு இந்த பார்ட் எபிசோடில் தான் அது வருதுன்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது. அது தானாகவே என் கண்ணில் வந்து காட்டுது.
இன்னும் எப்படி கேளக்கிய சித்தரை கும்பிடும்போது வந்து பரமபதம்னு ஒரு சினிமா காமிச்சுது. அந்த மாதிரி உள்ளே போய் பார்த்தோம்னா தான் உள்ளே இப்போ தான் தெரியும் வருது எனக்கு. அந்த மறந்து போயிருக்கேன். நான் பார்த்து 2 முறை பார்த்துருக்கேன், ஆனாலும் மறந்துருக்கேன். அவங்க வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக கீரை இது தான் செஞ்சுருப்பாங்க. கீரை அந்த இதுங்கெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சாப்பாடு. ஏன் விருந்து மாதிரி செய்யலை அப்படின்ற மாதிரி விஷயத்தை பற்றி இவங்க குந்தியும் கிருஷ்ணரும் தான் வந்து போவாங்க விதுரர் வீட்டுக்கு. அப்போ போகும்போது அது எதுக்கு கிருஷ்ணர் அவங்க வீட்டுக்கு போகிறாருன்னா, இவங்களுக்கு வந்து ஆக மொத்தத்தில் நான் அவங்க பக்கம்தான், உங்கள் பக்கம் கிடையாதுன்றதை புணர்த்திட்டுமானாலே நான் பாண்டவர் பக்கம் தான் நிற்பேன்னா கண்டிப்பாக ஜெயிக்க போகுது பாண்டவர் பக்கம் தான் தெரியும் உங்களுக்கு. அப்போவே அவங்க வீட்டுக்கு போயிட்டாலே அவர் பாண்டவர் பக்கம் தான் இருக்க போகிறாருன்னு அவங்கக்கிட்ட வாய் விட்டு சொல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயத்துக்கு ஒத்து வரலன்னா, நான் வந்து உங்கள் மாளிகையில் தங்காமல் அங்கே போய் நான் தங்குறேன்னா அப்போ நான் அவங்க சைடில் நிற்க போகிறேன், நான் யார் சைடில் நிற்கிறனோ அந்த பார்ட்டி தான் ஜெயிக்க போகுது அப்படின்றத அவர் என்ன பண்ணுறாரு, வாய் விட்டு சொல்லாமே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சைடில் கௌரவர்கள் மொத்த பேருக்கும் தெரியும் கிருஷ்ணர் எந்த பக்கம் நிற்கிறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிக்க போகிறாருன்றதுக்காக எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சுபத்திரையை கூட வந்து அந்த துரியோதனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணலான்னு பண்ணுறாங்க. அப்போ கூட வந்து கிருஷ்ணர் தான் என்ன பண்ணுறாரு, ஒரு புரட்சி மாதிரி பண்ணுறாரு. அத்தை வாக்கு கொடுத்துட்டாலே கல்யாணம் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. இவர் தர்மன் சொல்கிறாரே, வாக்கு கொடுத்துட்டாலே அதை செஞ்சு முடிச்சிடணும், அப்போ தான் உலக மகா தர்மமான்னு சொல்லிட்டு. அவர் அதெல்லாம் பார்க்கல கிருஷ்ணர். அதெல்லாம் நீ வந்து உன் பக்கம்தான் வரணுன்றதுக்காக பண்ணுற, உண்மையிலே நீ ஒன்றும் விரும்பி சுபத்திரையை கல்யாணம் பண்ணல, நீ அதுக்கு என்ன அந்த பக்கம் இழுக்கிறதுக்கு நீ பண்ணுற. அப்படி நீ வந்து கோல்மால் பண்ணும்போது நானும் கோல்மால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அப்போ வந்து இவங்க வந்து கவர்ந்துட்டு போனால் தான் தப்புன்றதுனால சுபத்திரை வந்து அர்ஜுனனை கவர்ந்து போகிற மாதிரி செட் பண்ணுவார் அவர். அப்போ வந்து யாரையுமே கேள்வி கேட்க முடியாதுன்ற மாதிரி. அப்போ கூட பீஷ்மர் வந்து ரொம்ப குதிப்பார், ஏய் நீ பண்ணது நியாயமா, நம்மளாம் எல்லாருமே சத்தியமான நம்ம சொன்ன வாக்கு தவறக்கூடாதுன்னு தானே நம்ம இருப்போம். அந்த பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் பேசிட்டு வந்துட்டுமே பலராமன் அவர்கிட்ட, வாக்கு மீறக்கூடாதுல்ல அப்படிலாம் சொல்லி பார்ப்பார் இவர் பீஷ்மர் வந்து. அந்த மாதிரி அதெல்லாம் பார்க்க மாட்டார் அவர். அதெல்லாம் வந்து அதெல்லாம் கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவார்னா, நீ பண்ணுறது நேர்மையான விஷயத்துக்கு கிடையாது, வாக்கு கொடுக்கறது தான் வாழ்க்கையிலே பெருசு, நான் வாக்கு கொடுத்த மாதிரிலாம் நடந்துக்குவேன்றது தான் ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணிட்டு அந்த சட்டம் ஒன்றுத்துக்கு உதவாத, அது உள்ளே பண்ணுற மொள்ள மாதிரி தனத்தெல்லாம் அதுக்கு வந்து சட்டம் இருக்குது சட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? நியாயமாக நீங்கள் வேணுன்ட்டே பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது நான் சட்டத்தை மீறிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் கிருஷ்ணரோட இது. அவ்வளவு அற்புதமான கேரக்டர் வந்து அந்த கிருஷ்ணர் வந்து ஒரு கடவுள்ன்றதை தாண்டி அதை வந்து நம்ம வந்து அந்த மகாபாரதத்தில் வந்து ரொம்ப ரசிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு அந்த ராமாயணத்தில் கூட அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் இந்த மகாபாரதத்தில் இந்த கிருஷ்ணருடைய கேரக்டர்ஸ் மட்டுக்காகவே வந்து உனக்கு 10 முறை கூட பார்க்கலாம் உனக்கு. அதில் நிறைய நடைமுறை விஷயங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் நடக்குது. டெய்லி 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 எல்லா வீட்லேயும் நடக்குது. குடிசை வீட்லேயும் நடக்குது, அது இதுலேயும் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அது ஒரு கதைன்னு. அந்த ஜீன், அந்த மகாபாரதம் முதல்ல ராமாயணத்தில் இருக்கிற ஜீன்ஸ் எல்லாமே மகாபாரதத்தில் இருக்குது. மகாபாரதத்தில் இருக்கிற ஜீன்ஸ் எல்லாமே நம்ம எல்லார் உடம்புலையுமே ஒரு புள்ளி புள்ளி இருக்குது. அதில் இருந்த கொஞ்சம் மனிதர்கள் தான் அடுத்தடுத்த யுகத்தில் வேறு வேறு இதுவாக வந்து பல கோடியாக நம்ம இருந்ததுனால எப்படி குலதெய்வம்னா அவங்களுடைய ஜீன்லேருந்து தான் நம்மலாம் வந்திருப்போம்ல. அந்த மாதிரி இவங்கெல்லாம் நம்மளுடைய மூதாதையார் குலதெய்வம் தான் இவங்க எல்லாமே நம்மள உடம்புல இருக்குது. அதே மாதிரி அந்த துவாபரகல யுகத்துலேயே யார் யார் என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதை நம்ம வேறு வேறு வீட்டில் பிறந்திருப்போம். இப்போ கௌரவர் வீட்டில் போயிட்டு கூட நம்ம பிறந்திருக்கலாம், இல்லை பாண்டவர் வீட்டில் கூட போய் நம்ம பிறந்திருக்கலாம், ஆப்போசிட் பார்ட்டி வீட்டில் கூட நம்ம கல்யாணம் பண்ணின்னு போயிருக்கலாம். அதனுடைய கர்மாக்கள் வந்து அப்போ என்னென்ன சாபங்கள் கொடுக்கப்பட்டதோ, அப்போ என்னென்ன உனக்கு இது பண்ணதோ அதன்படி நட்சத்திரத்தில் உனக்கு பிறந்து கரெக்டாக நீ அங்கே போய் மாற்ற மாதிரி வரும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பொழுதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. பிரபஞ்சம் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்கோம், நீ இங்கே தான் போகணும், இந்த ஏரியாவுக்கு தான் போகணும். அப்போ அங்கே போனேன்னா நீ ரொம்ப கடவுள் பக்தி, சித்தர்கள் பக்தி அப்படிலாம் ரொம்ப கடவுள் பக்தி உனக்கு இருந்ததானா கடவுள் என்ன பண்ணுறாருன்னா 2-3 ஆப்ஷன் சாய்ஸ் நமக்காக எடுக்கிறாரு. நீ அங்கே போயிட்டு அந்த இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டியானா உனக்கு இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறது இருக்குது. அதனால் நீ வந்து ரொம்ப இப்போ இந்த ஜென்மத்தில் ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப இதுவாகவும் நீ இருக்கிறதுனால, ரொம்ப கடவுள் பக்தியும் இதுவும் இருக்கிறதுனால நீ கடவுளே வந்து அதை நிறைய ஆப்ஷன்ஸு வந்து எரர் இது வந்து ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி என்ன பண்ணுறாருன்னா 2-3 விஷயமா சில பேரை சந்திக்க வைக்கிறது. அந்த இடத்துல போயிட்டு பின்னாடி அந்த கல்யாணத்துக்கிட்ட வரைக்கும் எடுத்துன்னு போகிறது. அப்புறம் கடவுளுக்கே தெரியுது, இல்லை இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சானா இதில் ஒரு பெரிய பிரச்சனை வர மாதிரி இருக்கும், இல்லை யாருக்காவது உயிர் இது பார் மாதிரி வரும், இல்லை பிறக்கிற குழந்தையில பிரச்சனை வரும். அப்படியே பின்னாடி ரிவர்ஸில் கூட்டின்னு வந்து இன்னொரு ஏரியாவில் போயிட்டு இன்னொரு இதில் போயிட்டு அங்கே ஒரு செக் அவுட்டு இங்கே பண்ணோம்னா ஓரளவுக்கு இது சரியாக இருக்குமா அப்படின்னு போன ஜென்மத்தில் பாவங்களே இங்கே செஞ்சிருந்தால் கூட ஏன் சொல்லுங்கள், இது வந்து நான் ஸ்டோரியாக போட போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதில் வருது. இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு இது வந்து ஜோதிடத்தில் போயிட்டு ஒரு ஓலைச்சுவடி இதில் போயிட்டு கேட்டது. அப்போ அவங்க இந்த மாதிரி இப்படி ஒரு சக்தி இருந்திருக்குது, இப்படி ஒன்று நடந்திருக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி வெளி உலகத்துலேயோ அவங்கெல்லாம் வெளிப்படுத்திக்கிறது இல்லையா, யூடியூப்பில் சொல்கிறது இல்லையா, இல்லை இந்த ஜோதிடர்களோ அந்த மாதிரி இப்போ எல்லா வைத்தீஸ்வரன் கோயிலில் போயிட்டு அந்த நாடி ஜோதிடத்தில் சொன்னால் அது வேறு. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சூட்சுமமான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் வெளி உலகத்துக்கு யாருக்குமே சொல்லாமல் ரகசியமாக இருக்குது. அவங்க எங்குமே வெளிப்படையாக வெளிப்படுத்திக்கிறது இல்லை, எங்குமே நம்பர் போட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுன்னு சொல்கிறது இல்லை. அவங்க ரொம்ப சீக்கிரட்டாகவே சில பேருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்கும், அதை தெரிஞ்சுக்கணுன்ற வாய்ப்பே இருக்கிறதே வந்து இவங்க வந்து அந்த முக்கியமான பார்ட்டிகளாக மகாபாரத ராமாயணத்தில் கூட உண்மையான அந்த அரசவையிலேயே அந்த அவங்க இதுலேயே இருக்கிற ஒரு பணிப்பெண்ணாவோ இல்லவோ இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃப்யூச்சரில் உனக்கு அடுத்த யுகத்தில் பிறக்கும்போது இப்படியெல்லாம் தீர்வுகள் இருக்கும். அவங்க ஒரு வேளை முறைப்படி வாழ்ந்து ஏதாவது தான தர்மங்கள் செஞ்சு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிறைய தண்டனைகள் இருந்தாலும் அது குறைக்கப்படுது அப்படின்ற விஷயம். அதே சமயத்தில் இப்படிப்பட்ட ஜோதிட ஜாதக அந்த விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கான்டாக்டாக அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தேடக்கூட முடியாது. எப்படியோ நம்ம சந்திக்கிறோம், அவங்க வந்து மீட் பண்ணுறோம், இந்த மாதிரி இப்போ அந்த யுகத்தில் நடந்துருக்குதுன்னு சொல்லிட்டுலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதே பர்சனை இன்னொரு ஆளுக்காக போய் பார்க்கணுன்னு நினச்சா கூட நம்மளால் பார்க்க முடியல. அவங்க எங்கன்னா இப்போ ஃபோன் நம்பர்லாம் போட்டு எங்கன்னா வந்து வெளிப்படுத்திக்கிறாங்களான்னு சொல்லிட்டு போனால் அதுவும் இல்லை.
அது வந்து நம்மளால் கண்டே பிடிக்க முடியல. அந்த மாதிரி விஷயத்த ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை என் மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் இதை நான் சொல்கிறேன். ஒரு ஒரு கடவுள்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை. ஓ, கடவுள்களாகவே இந்த மாதிரி ட்ரையல் பார்த்துருக்குறாங்க. இந்த இடத்துக்கு போனால் இந்த இந்த ஒரு 12Bன்னு ஒரு சினிமா ஒன்று நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? இந்த ரூட்டில் ஏறி இப்படி போனால் அவங்க வாழ்க்கை இப்படி இருக்கும், அந்த ரூட்டில் போய் போனால் இப்படி இருக்குன்ற மாதிரி, இந்த ஜென்மத்தில் நீ நல்லபடி நியாயமாக இருந்தியானா அப்போ கடவுளுக்குள்ளும் சித்தர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நீ வந்து ஏதோ ஒரு இதில் வந்து அந்த ஃபேமிலியோட நீ மிங்கிள் ஆக பார்க்குற, ஆனால் அது வந்து இப்போதைக்கு நல்லா ஃப்ளாரிஷாக இருக்கும், ஆனால் பின்னாடி இப்படிப்பட்ட ஆபத்துகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு, ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவலிங் நடக்குது, அவ்வளோ தூரம் கிட்ட போயிட்டு என்ன ஆகுதுன்னா ஒரே ஒரு நாளில் அது ஃபுல்லாக ரிவர்ஸ் அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வேறு ஒரு இதுக்கு வேறு ஒரு குடும்பத்தோட தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு அமையுது அவங்களுக்கு. அதுக்கான விளக்கம் கூட அதில் அந்த ஜோதிடர் மாதிரி இல்லை ஒரு குருஜி வந்து சொல்லிட்டார். அந்த இது வந்து அதுக்கான விளக்கம் கூட அங்கே போயிட்டு இருந்து அங்கே கல்யாணம் பண்ணியிருந்தா அங்கே என்ன ஆயிருக்கும், இங்கே போனோம்னா வந்து இப்போ ட்ரையலில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு இடத்துக்கு போன இடத்துல இன்னும் நடக்கலை அது. ஆனால் வந்து இன்னொரு இடத்துல போனோம்னா சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்காக ட்ரையலில் தான் இப்போ அந்த கடவுள்களும் அந்த பிரபஞ்சமும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது எப்படி இப்படியெல்லாம் இது இன்னும் எங்குமே யூடியூப்லேயோ இல்லை எங்குமே பேசப்படாத ஒரு விஷயமா நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயமா அது இருக்குதுன்றதுனால தான் இந்த இந்த இவர் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த லட்டு வந்து அந்த அவங்க வீட்டுக்கு போவார். அந்த விதுரருடைய வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவார்னா, ஏன்னா அந்த இது கேம் ஆடி அந்த துணியை இழுத்த அந்த ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடந்ததில்ல, அதுலேருந்தே நாங்கள் வந்து பெருசாக சமைக்கிறதில்ல ரொம்ப அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த வீட்டிலேருந்து பிரிஞ்சு வந்து இருக்கிறாங்க இவங்க விதுரர். அவங்க கூட ரொம்ப டச் வச்சுக்கிறதில்ல. இதான் இந்த மாதிரிலாம் ஒரு இந்த வேலை பண்ணாங்களேன்னு எல்லாம் கூட்டாக இருந்து இது பண்ணுறதில்ல. அங்கேயே போகும்போதே அந்த சமாதானத்துக்கு போகும்போதே சொல்லுவார் கிருஷ்ணர், எங்கே தெரியுமா ஆரம்பிச்சது இந்த சண்டை, பாண்டவர்கள் முதல்ல காட்டிலேருந்து சின்ன பசங்களாக வந்தாங்க பார்த்தீங்களா அந்த வீட்டுக்கு, அங்கேயே ஆரம்பிச்சுது. சாப்பாடு போகிற இடத்துல கூட சரியாக அவங்க ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிடாம எல்லாம் பிரச்சனை பண்ணது, அந்த மாதிரி அங்கேருந்தே ஆரம்பிச்சுது இது அப்படின்லாம் சொல்லுவார். அதெல்லாம் திருதராஷ்டிரர் சட்டை கூட பண்ண மாட்டார். அதெல்லாம் வந்து இவங்க அரசவையில் இருக்கிறவங்களுக்கு நான் தானே மகாராஜா இப்போ, அதனால் எங்கள் பையன் தான் பட்டத்து இளவரசனாக வரும்னு சொல்கிற பண்ணுறான், அதில் போய் என்ன இருக்குதுன்ற மாதிரி சொல்லுவார். அப்போ கூட கிருஷ்ணர் சொல்லிகிட்டே இருப்பார் பதிலுக்கு, நீ இன்னும் உண்மையாக ப்ராப்பரான அரசவையே உனக்கு வந்து இது பண்ணலையே, பட்டாபிஷேகம் இதுவே பண்ணலையே உனக்கு, அப்படி பார்த்தா கூட ரூல் படி கிடையாது. எவ்வளோ வாக்குவாதம் பண்ணாலும் அந்த கிருஷ்ணரால் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு விதுரர் வீட்டுக்கு போகும்போது அங்கே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏன்னா இவங்க கூட மிங்கிள் ஆகாத இருக்கிறதுனால நல்ல சாப்பாடு வளமாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் அதிலேருந்தே செய்கிறோம். அந்த ஒரு பெரிய கேம் நடந்தப்போ அதுலேருந்து நாங்கள் இங்கே ரொம்ப இப்படி தான் இருக்குது, கீரை இந்த மாதிரி சாப்பாடு, வெறும் சாதம் கொஞ்சோண்டு கீரை அந்த மாதிரிலாம் இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் பெருமாளுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை சமயத்தில் கீரை பொரியல்லாம் வைப்பாங்க. உங்களுக்கு முருகருக்கு எப்படி கீரை இந்த முருங்கைக்கீரை இருக்குதோ அந்த மாதிரி பெருமாளுக்கும் கீரை புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் முருங்கைக்கீரை அவுத்திக்கீரை இந்த மாதிரி விஷயங்கள் பெருமாளுக்கும் வைக்கப்படும் எப்பவுமே.
அந்த மாதிரி வந்து உனக்கு அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து அந்த சாப்பாட்டை வாய்க்கிட்ட எடுத்துன்னு போகும்போது அவர் வந்து நான் பார் இந்த சாப்பாட்டையே வந்து விருந்தாக மாத்துறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அதை லட்டாக மாறும். அது என்னடா இது, நேற்றெல்லாம் நம்ம லட்டு பற்றி பேசினா அதெல்லாம் ஓகே, சரி லட்டுன்றது மறுபடியும் லட்டுன்னு வந்தது. ஆனால் இப்போ கரெக்டாக இந்த எபிசோடை நம்ம கிளிக் பண்ணணும்னு என்ன அவசியம் வந்தது? நம்மள அறியாமையே கிளிக் பண்ணியிருக்கிறோமே அதை. அவர் வந்து அப்படியே கையில் இருக்கிற அந்த இந்த சாப்பாடு வந்து லட்டாக மாறும். அதை தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நீங்கள் தயவு செஞ்சு நாளைக்கு வந்து அந்த முருகரே வந்து முருகனுடைய அடுத்த இதுதான் உங்களுக்கு கிருஷ்ணர். முருகனுடைய அடுத்த வருஷம், அடுத்த யுகத்தினுடைய வருஷம்தான் உங்களுக்கு கிருஷ்ணர் உங்களுக்கு. அதனால தான் திருப்பதியிலேருந்து உள்ளே இருக்கிறது வந்து முருகர்ன்றது தானாகவே வெளிப்படுத்திக்குவாங்க. அதெல்லாம் நம்மளாம் ப்ரூஃப் பண்ணோம்னா நம்மளை 4 பேர் அடிப்பாங்க, ஐய் அதெல்லாம் சொல்லாது, அதெல்லாம் கிடையாதுன்னுவாங்க. தானாகவே அந்த கடவுள்கள் தானாகவே தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு தானாகவே வளர்த்தி கொள்வாங்க. எந்தெந்த நேரத்தில் யார் வரணுமோ அவங்க வந்துக்குவாங்க அப்படி சொல்லலாம். நம்மளுடைய வேலை என்னென்னா அந்த நாள் அந்த நட்சத்திர சமயத்தில் அவங்கள எப்படி சன் பண்ணணும், நெத்தி போட்டுக்கு நடுவில் உள்ளே வச்சு அவங்கள கற்பனை பண்ணுறது, சொல்கிறது, முடிஞ்சால் நம்மளால் ஒரு சக்தி இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு தானம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பண்ணுறது, மற்றபடி ரொம்ப காசிப் பேசாமல் அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜ் பண்ணுறது, அவங்களுடைய உருவ கேலி பண்ணுறது, உங்களுக்கு கேரக்டர் இதை பற்றி ரொம்ப இதுவாக பேசுறது, டக்கு டக்கு டக்குன்னு வாயில் அது உலகத்துலேயே ரொம்ப மோசமான பாவம் வந்து அடுத்தவனை அடித்து ரத்தம் வர மாதிரி பண்ணாதான் இல்லை, தேவையே இல்லாமல் அடுத்தவங்களை பற்றி அவங்க மூக்கு கோணலாக இருக்குது, அவங்க வாய் கோணலாக இருக்குது, அவங்களுக்கு பேச்சு சரியாக வரல, அவங்களுடைய குடும்பம் வாழ்ந்ததே எங்களால் தான், அவங்க சாப்பிட்றதே எங்களால் தான், இதனுடைய இம்பேக்ட் என்ன ஆகும் தெரியுமா? ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரிவர்ஸில் கடவுள் பயங்கரமாக அடிப்பார். அதனால் நான் சொல்கிறேன், நான் உங்கள் கர்மாக்கள் குறையிறதுக்கு அடுத்தவங்களை கேலி பண்ணுறதோ அடுத்தவங்களை இது பண்ணுறதோ, இப்போ ஃபேஷன் ஆகிடுச்சு. அந்த யூடியூப்பில் வந்து ஒருத்தர் சொல்கிறதும் உடனே அதுக்கு நிறைய ஒரு கருத்து சொல்கிறதும் அதை தாராளமாக இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணால் வாய் விடுறதுன்னு சொல்கிறது. எனக்கு உண்மையிலே அந்த காந்தராஜ் அவர்கள் பேசும்போது ரொம்ப பயமே. எப்படி எவ்வளோ தைரியமாக இவர் வந்து இது ஐஸ்வர்யா ராய் இதையும் இந்த ஃப்ராங்காகவே சொல்கிறாரு, இது ரஜினின்றாரு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராயின்றாரு, அதுக்கப்புறம் இதுன்றாரு, பெரிய பெரிய ஆளுங்களை உங்க ஒரு இது பண்ணுறாரு, எப்படியும் கண்டிப்பாக மாட்ட போகிறாரு இவருன்னு நம்மளுக்கு பதட்டமாக இருக்குது இந்த இடத்துல. அந்த மாதிரி இதுங்களை பார்க்கும்போது. இந்த இவரது ரொம்ப பார்க்க மாட்டேன் நான், பயில்வான் இவரது பார்க்க மாட்டேன். இவரது ரொம்ப நிறைய கண்ட்ரீஸ்னுடைய சினிமாங்கள்லேருந்து அப்படி ஒரு இதுவாக இருக்கிறார், ஒரு வைடான நாலேஜபிளாக இருக்கிறார் அவர். அதனால் வேண்டி பார்க்க ஆரம்பித்தேன் நான். அதனால் நீங்கள் வீட்டில் எப்பவுமே வந்து உங்கள் சொந்தக்காரங்களை கூட யாராவதுனாலையாவது நீங்கள் ஹர்ட் ஆகிருப்பீங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அவங்க உருவ கேலிக்கை பண்ணுறது, அப்புறம் வந்து அவங்கள வந்து சும்மாவே ஒரு சின்ன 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 வித்தியாசங்கள் இருக்குங்க. ஒரு அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சின்ன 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 வித்தியாசங்கள் இருக்கும் மனுஷனுக்கு. அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து கேலி பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய சார்ந்தவர்களையும் தன்னுடைய இவங்களை மட்டும் போர்ட்ரே பண்ணிக்கிறது, இந்த தான் சைடில் நிறைய தப்புகளே இருந்தால் கூட தம்முடைய வீட்டவர்களையும் தம்முடைய இவங்களையும் சேர்ந்தும்போது கூட நிறைய தப்புகள் இருந்தாலும் அதை மொழிகிட்டு அதை வந்து இல்லை கரெக்டு தான் நியாயம் பேசுறது, அடுத்த சைடில் இருக்கிறவங்க வந்து பண்ணும்போது அவங்களது வந்து 1, 2 குறை இருந்தால் கூட அதை பிடிச்சிக்கிட்டு அதையே என்லார்ஜ் பண்ணுறது. அவங்க சைடில் ஏதாவது ஒரு 1, 2 குறைகள் இருந்தாலும் அதையே போட்டு என்லார்ஜ் பண்ணுறது தனக்கு பிடிக்கலன்னு. ஒரு செகண்ட் ஆக போகிறதில்ல. கடவுள் நினச்சாங்கன்னா நிறைய குற்றங்களை ஒரே நாளில் வந்து இல்லாத செய்யவே செய்யாத பாவங்கள் நீங்கள் செஞ்சுங்கன்ற மாதிரி கொண்டு வந்துடுவார் அவர். அதனால் வேண்டி நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாட்டுக்கு அவுத்திக்கீரை கொடுத்துக்கிட்டோம், நீங்கள் வெறும் சோறு செஞ்சு செஞ்சு அன்னதானங்க பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி கர்மா தான் ரொம்ப மோசமான. ஏன்னா ஒருத்தர் மனசை பயங்கரமாக பாதிக்குது அது. இந்த மாதிரி சொல்லி அவங்க காதில் போய் அது விழும்போது சில சமயம் நேரடியாகவே தாக்கப்படுது, சில சமயம் நாலாவது ஆள்கிட்ட சொல்லி வரும்போது அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட போய் போகும்போது அது வேறு மாதிரி வந்திருக்கும்னு சமாதானம் பேசலாம். ஆனால் நேரடியாகவே சந்தித்த அனுபவங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு. அப்போ ஆழ்ந்த மனசில் அவங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும்ல. அப்போ அந்த வலியினுடைய தாக்கம் என்ன பண்ணுன்னா, அது உங்களை அவங்க வாய் விட்டு கர்ஸ் பண்ணணுன்னே அவசியம் இல்லை. அவங்களே வந்து போனால் போட்டோம் சொல்லிட்டு போட்டோம்னு நினச்சா கூட உங்களை தாக்கும் அது. கடவுள் ஏன்னா நம்ம இல்லை அதில், அந்த விஷயத்தில் நம்ம இல்லை, கடவுள் தான் இருக்கிறாரு. நம்ம வந்து நம்மளுடைய லவ்ட் ஒன்ஸாக இருக்கும், நம்ம ஃபேமிலி ஆளாக இருக்கும். அதனால் நம்ம கர்ஸ் பண்ணாத கூட விட்டுருவோம், ஸோ இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவோம் நம்ம. ஆனாலும் அந்த நிமிஷம் நம்மளுக்கு உள்ள ஆழ் மனசில் ஒரு வலி வலிச்சதில்ல, அந்த வலிக்கான பொறுப்பை அந்த சித்தர்களும் அந்த கடவுள்களும் எடுத்துக்கொள்கின்றார்கள். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான தர்மம் செய்கிறீங்களோ இல்லையோ, இப்போ ரொம்ப இந்த யூடியூப்பு இந்த இதெல்லாம் வந்துச்சுன்றதுனால, ஆன்லைன் விஷயம் வந்ததுன்றதுனால சின்ன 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 விஷயத்துக்கும் கருத்து தெரிவிக்கிறதும், சின்ன சின்ன விஷயத்துக்கும் அடுத்தவங்களை கெட்ட வார்த்தைகளை சொல்லி பேசுறதும், மற்றவங்களை கேலி பண்ணுறதும், மற்றவங்கக்கிட்ட சிறு தவறுகளையும் பூதாகரம் பண்ணி பெருசு பண்ணுறதும், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்களான்னா அது பயங்கரமான கர்மாக்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நீங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் என்ன சொன்னேனோ ஞாபகம் வச்சுங்க. திங்கக்கிழமை நான் என்ன சொல்கிறேனோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அந்த கான்சன்ட்ரேட்டில் அது இது கூடவே மற்ற கேளக்கிய சித்தர் கும்பிடுங்க, இது பண்ணுங்கள். அது கூடவே நான் வந்து அதை சொல்கிறேன். இப்போ கேளக்கிய சித்தர் பற்றி எதனா 1, 2 கமெண்ட் வந்திருக்கும், அதை மட்டும் நான் உங்களுக்கு படிச்சிடறேன். ஏன்னா அதில்னால உங்களுக்கு நிறைய சில பேருக்கு அதனால் நல்ல உணர்வு இருந்திருக்கலாம், அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இவங்க வந்து தேவி மணிமாறன்றவங்க, சிஸ்டர் கேளக்கிய சிவரூபம்னு சொன்னீங்க. நான் சொல்லலை, இவர் அவர் அசோகா சார் சொன்னார். அசோகா சார் வந்து முதல்ல கலாட்டா சேனலில் தான் போட்டிருந்தார். அவர் கூட இன்றைக்கி சொல்லிட்டு இருந்தார், கலாட்டா சேனலில் இதுன்னு போய் தேடுங்க. அவருக்கு என்னென்னா ஆளாலும் யூடியூப்பில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதை நம்ம சொன்னமே இதுன்னு அவர் கஷ்டமாக இருக்கும். அதனால் வேண்டி நீங்கள் வந்து இப்போ அவருக்குன்னே தனியாக அசோகா அஸ்ட்ரானே ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கார் போலுக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய டவுட் இருந்தால் கூட அவர்கிட்ட போய் நான் அந்த வீடியோவில் போய்ட்டு நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி சொல்லிக்கிறேன். அவங்க சிவபெருமான் தானே சொன்னீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, அது அவர் சொன்னது. அதே மாதிரி செல்வா முருகேஸ்வரின்னு சொன்னது, yes I saw white butterfly and கருவண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நான் எனக்காக வந்து இப்போ நிறைய சித்தர்கள் மேலே ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறதுனால அது வந்து இங்யாங் மாதிரி இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டு விஷயமா இருக்குது, அது மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். ஜெயாஸ்ரீன்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நன்றி அம்மா, உங்கள் மூலமாக தான் நான் கனகம்பட்டி அப்பா தெரியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இதுக்கப்புறம் வந்து what about சிவப்பு குளவின்னு சொல்லிட்டு நளினின்றவங்க கேட்டிருக்காங்க. சிவப்பு குளவி வந்தாலும் குளவி ரூபத்தில் வண்டு ரூபத்தில் எது வந்தாலுமே அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து வெங்கடேஸ்வரன் என்ற இதில் வந்து அவங்க ஜெயந்தின்றவங்க சொல்லுவாங்க எப்போவுமே அந்த அக்கௌண்ட்லேருந்து ஜெயந்தி திருவண்ணாமலை டிவி மலை சொல்லுவாங்க. ஓம் மூட்டை சுவாமிகள் போற்றி. 3 டேஸ் பிஃபோர் நான் வந்து கிருஷ்ணர் பிக்சர் வந்து போட்ட ரைஸ் பேக் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அம்மா. ஏன்னா இவங்கெல்லாம் தொடர்ந்து சேனலை பார்க்கறதுனால இந்த கிருஷ்ணர் படம் போட்டு வீட்டுக்கு வர ப்ரொவிஷன்லேருந்து உனக்கு இந்த பேரில் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்கன்றது வந்து இந்த மாதிரி பிரபஞ்சம், இந்த பறவை, இந்த இது இப்படி கான்செப்டில் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறவங்க இவங்கெல்லாம். குளவி, பட்டர்ஃப்ளை, கருவண்டு என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் சொல்கிறத நான் உணர்கின்றேன். 6 இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறவங்கள நீங்கள் சொல்வது அனைத்தும் ஃபேக்ட் அம்மா, என் குரு அம்மா நீங்கன்னு அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா சாமின்றவர், வணக்கம் அம்மா, கோவை இன்று கேளக்கியர் தீப வழிபாடு செய்தேன். அப்போது இரண்டாவது நாள் இன்று பூசை ரூமில் ஒரு பல்லி வந்தது. இது நிறைய பேர் சொல்கிறாங்க பல்லி வந்ததுன்னு. எனக்கும் ஃபஸ்ட்டு நாள் பல்லி தான் வந்தது. பல்லி வந்தது. கேளக்கியர் பல்லி ரூபத்தில் வந்தார், நன்றி. அப்போ உங்கள் ஃபோன் நம்பர், என் ஃபோன் நம்பர் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? வேணுன்னா நீங்கள் அந்த ஆஸ்ட்ரோ அந்த அவர் அசோகான்றவர் வேணால் நம்பர் கிம்பர் தருவார் போல் இருக்குது. அவர்கிட்ட நீங்கள் பேசணுன்னா பேசிக்கலாம். அவர் இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து சிஸ்டர் ரியலி பவர்ஃபுல்லுன்னு மறுபடியும் அந்த விஜயான்றவங்க போட்டிருக்காங்க. இவங்களா தான் அவங்களேன்னு தெரியல எனக்கு. அந்த விஜயான்ற பேர் கூட ஒரு கனெக்ஷன் இருக்குது கேளக்கிய சித்தருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது விஜயான்னா வெற்றி இல்லைங்களா, அதனால் சொன்னேன் நான். அது மட்டும் இல்லை, வேறு சில காரணங்கள் இருக்குது. அதனால் சில பெயர்களை நான் கனெக்ட் பண்ணுவேன் எப்பவுமே, இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தங்குதுன்னு அந்த மாதிரி. அப்படி போடும்போது தான் அந்த நந்தினின்ற ஒரு விஷயம் வந்தது. இதை விட ஒரு சூப்பரான விஷயம்னா, நேற்று நான் சொல்லிவிட்டு வீடியோ போட்ட அடுத்த நிமிஷம் அந்த நந்தினின்ற விஷயம் 2 பேர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு முடிச்சுட்டு நான் பார்க்குறேன், கேரளாவிலேருந்து நந்தினின்ற நெய் தான் வந்து திருப்பதிக்கு போயிட்டு இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மறுபடியும் மதன் கௌரியே சொல்லி தான் அதை நான் கேட்டேன். அதுக்கப்புறம் சம்பத்குமார்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, லட்டு டெய்லி நியூஸில் லட்டு பற்றி போட்டு உள்ளது, கவு கொழுப்பு என்று சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃப்ரைடே ஈவினிங் வந்து 6 o'clock நான் வந்து முத்தாரம்மா, நான் குலசை முத்தாரம்மா தான் அடுத்தது எனக்கு சொல்ல வராங்க காளின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா. குலசை முத்தாரம்மா பற்றி தான் ஏதோ சொல்ல வராங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் குலசை முத்தாரம்மா இது வந்து அவங்க செல்ஃபோனில் பார்த்தேன் இப்போ தான்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஆல் your thoughts are ராஜேஷ்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. All your thoughts and message are right, we can communicate with cosmic records. I am also getting நிமிதங்கள் and some நிமிதங்கள் and some intuition about others and what going to happen next, but I will not share anyone, only for Only for human, but you have connected with higher energy. One request, யாரையும் திட்டாதீங்க, அது பளிச்சிடும். நான் யாரையுமே திட்டலையே, எப்போவுமே நான் யாரையுமே வந்து சபிச்சதோ திட்டுறதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேனே. இந்த இதில் கூட அவங்க நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்கல்ல, அவங்களெல்லாம் கூட நான் எதுவுமே சபிச்சது அது பண்ணுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு தெரில. ஒன் ரிக்வெஸ்ட், யாரையும் நீங்கள் திட்டாதீங்க, அது பளிச்சிடும், எல்லாரையும் வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டைம் இருந்தால் ரசவாதி ஆடியோ புக் கேளுங்க, ஹிடன் மெசேஜஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மேம், வந்து இது வைஷா கிருஷ்ன்றவங்க, ஹாய் மேம், என்னைக்கு பிளாக் கலர் பட்டர்ஃப்ளை பார்த்தேன், சாமி ரூமுக்கு மேலே இருந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து கேளக்கியர் வந்து இங்யாங் கம்பேரிசன் வந்து இவங்க செல்வன்ன்றவங்க சொல்லியிருக்காங்க. கேளக்கியர் இங்யாங் கம்பேரிசன் அமேசிங், கருப்பு குழவி வெள்ளை பட்டாம்பூச்சின்னு நீங்கள் சொன்னது அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க, கோமதின்றவங்க, கரெக்டு தான், பட் வானுலகில் அல்ல பூவிலகில். இல்லைங்க, அது காளி தேவி வந்து எனக்கு தூற்றமாக சொல்கிறாங்க, வானுலகில் தான் நடக்குது. அதனுடைய இம்பேக்ட் தான் அந்த கல்கட்டா டாக்டர்லேருந்து ஒரு ஒரு வைரல் டக்கு டக்குன்னு போகிறதும் அதனுடைய இம்பேக்ட் இங்கே வந்து இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்குது. அது இது வந்து கனெக்ஷன் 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 சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறத என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது, அபாரம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.